ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர்.
இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டம் இடம்பெறுகிறது. பருவம் தவறி பெய்யும் மழை, புயல், வெள்ளம், வறட்சி, நிலநடுக்கம், இடி விழும்போது ஏற்படும் தீ போன்ற இயற்கை சீற்றங்கள், பூச்சி மற்றும் நோய் தாக்குதல்களால் பயிர்களுக்கு ஏற்படும் பாதிப்பு, அறுவடைக்கு பிந்தைய இழப்பு போன்றவற்றிலிருந்து விவசாயிகளுக்கு நிதி பாதுகாப்பு வழங்கும் நோக்கில் மத்திய அரசால் பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டம் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி தொடங்கப்பட்டது. மத்திய வேளாண் அமைச்சகத்தால் செயல்படுத்தப்படும் இத்திட்டத்தின் கீழ் காப்பீட்டு நிறுவனங்கள் மற்றும் வங்கிகளுடன் இணைந்து குறைந்த பிரீமியத்தில் பயிர் காப்பீடு வழங்கப்படுகிறது. நாடு முழுவதும் உள்ள ஐம்பது கோடிக்கும் அதிகமான விவசாயிகளுக்கு நெல், கரும்பு உள்ளிட்ட ஐம்பதுக்கும் அதிகமான பயிர்களுக்கு காப்பீடு வழங்கப்படுகிறது. தீ விபத்து, மின்னல் தாக்குதல், சூறாவளி போன்றவற்றால் ஏற்படும் விளைச்சல் பாதிப்புகளுக்கும் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் இழப்பீடு வழங்கப்படுகிறது. அறுவடை செய்யப்பட்டதிலிருந்து பதினான்கு நாட்களுக்குள் பயிர்களை உலர வைக்கும்போது புயல் மழையால் தானியங்கள் பாதிக்கப்பட்டால் அதற்கும் காப்பீடு பெற வகை செய்யப்பட்டுள்ளது. விவசாயிகள் சாகுபடியை தொடரவும் சாகுபடி பணிகளில் அதிநவீன மற்றும் புதுமையான தொழில்நுட்பங்களை பின்பற்றுவதை இத்திட்டம் ஊக்குவிக்கிறது. மேலும் பல்வகை பயிர் சாகுபடியை ஊக்குவித்து நீடித்த உணவுதானிய உற்பத்திக்கு ஆதரவு அளிப்பதன் மூலம் வேளாண் துறையின் வளர்ச்சி மற்றும் போட்டித்தன்மையை ஊக்குவிப்பதையும் இத்திட்டம் நோக்கமாக கொண்டுள்ளது. மேலும் விவசாயிகளுக்கு ஏற்படும் நிதி இழப்பை குறைத்து அவர்களது வருமானத்தை நிலையானதாக்கவும் இது உதவிகரமாக உள்ளது. அதன் வாயிலாக நவீன சாகுபடி முறைகளை பின்பற்றுவதற்கான முதலீடுகளை மேற்கொள்வதன் வாயிலாக கூடுதல் லாபம் ஈட்டுவதற்கும் இத்திட்டம் வகை செய்கிறது. காப்பீட்டுக்கான பிரீமிய தொகையாக கரீப் பருவத்தில் சிறுதானியங்கள், பருப்பு, பயறு வகைகள் உள்ளிட்ட அனைத்து வகையான உணவு தானியங்கள் மற்றும் எண்ணெய் வித்து பயிர்களுக்கு இரண்டு சதவீதமும் ரபி பருவத்தில் ஒன்று புள்ளி ஐந்து சதவீதமும் வசூலிக்கப்படுகிறது. தோட்டக்கலை மற்றும் வணிகப் பயிர்களுக்கு கரீப் மற்றும் ரபி ஆகிய இரு பருவங்களிலும் ஐந்து சதவீத பிரீமிய தொகை வசூலிக்கப்படுகிறது. பிரீமியத்தில் எஞ்சிய தொகையை அரசே மானியமாக வழங்குகிறது. வடகிழக்கு மாநிலங்கள், ஹிமாச்சல் பிரதேசம், ஜம்மு காஷ்மீரைச் சேர்ந்த விவசாயிகளுக்கான முழு பிரீமிய தொகையையும் அரசே செலுத்துகிறது. பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டத்திற்கு சரக்கு மற்றும் சேவை வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. பயிர் பாதிப்புகளால் விவசாயிகள் கடன் வலையில் சிக்கிவிடாதபடி பயிர் காப்பீடு தொடர்பான விவசாயிகளின் கோரிக்கைகள் இரண்டு மாதங்களுக்குள் பரிசீலிக்கப்பட்டு காப்பீட்டுத் தொகை வழங்கப்படுகிறது. பயிர் இழப்புகளை துல்லியமாக மதிப்பிட செயற்கைக்கோள் புகைப்படங்கள், ட்ரோன் மற்றும் செல்போன் செயலி போன்ற நவீன தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்படுகிறது. அறிவிக்கப்பட்ட பகுதிகளில் நிலத்தை குத்தகை அல்லது லாப ஈவு அடிப்படையில் பங்கிற்கு எடுத்து சாகுபடி செய்யும் விவசாயிகள் உட்பட காப்பீடு செய்ய விரும்பும் அனைத்து விவசாயிகளும் காப்பீடு பெற தகுதியானவர்களாவர். நிலம் தங்களுக்கு சொந்தமானது அல்லது குத்தகை, ஒப்பந்தம் போன்ற முறையான ஆவணங்களை வைத்திருப்பது அவசியம். விருப்பமுள்ள விவசாயிகள் பயிர் நடவு காலம் தொடங்கியதிலிருந்து இரண்டு வாரங்களுக்குள் காப்பீடு விண்ணப்பத்தை அளிக்க வேண்டும். காப்பீடு செய்யும் விவசாயிகள் சம்பந்தப்பட்ட பயிருக்கு வேறு எந்த வகையிலும் காப்பீடு பெற்றவராக இருக்கக்கூடாது. பயிர்கள் அவற்றுக்கு உரிய சாகுபடி காலத்திற்கு அப்பால் சாகுபடி செய்யப்பட்டால் அவற்றுக்கு இழப்பீடு கோர முடியாது. அதேபோன்று விவசாயிகளின் கவனக்குறைவு, பரிந்துரைக்கப்பட்ட வேளாண் நடைமுறைகளை பின்பற்றாதது அல்லது பயிர்களை பாதுகாக்க தவறினாலோ காப்பீடு பெற முடியாது. காப்பீட்டுத் தொகைக்கான பிரீமியம் முழுமையாக செலுத்தப்படாவிட்டாலும் காப்பீடு பெற தகுதியற்றவர்களாவர். அதேபோன்று போர், அணுக்கதிர்வீச்சு, திட்டமிட்டு ஏற்படுத்தப்படும் பாதிப்புகளுக்கும் இழப்பீடு கோர முடியாது. பயிர் இழப்பு குறித்து காப்பீடு செய்த தனிப்பட்ட விவசாயி அல்லது அதற்கான முகவர்கள் பயிர் பாதிப்பு அல்லது அறுவடைக்கு பிந்தைய சேதம் குறித்து எழுபத்து இரண்டு மணி நேரத்திற்குள் காப்பீட்டு நிறுவனத்தின் கட்டணமில்லா தொலைபேசி எண் வாயிலாக தகவல் தெரிவிப்பது அவசியம். வேளாண் துறையின் உள்ளூர் அல்லது மாவட்ட அளவிலான அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட வங்கி அல்லது தேசிய பயிர் காப்பீட்டு நிறுவன இணையதளத்திலும் கோரிக்கையை பதிவு செய்யலாம். விவசாயிகளிடமிருந்து கோரிக்கை வரப்பெற்ற நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள், அதாவது இரண்டு நாட்களில் சேதத்தை மதிப்பீடு செய்வதற்கான அதிகாரி நியமிக்கப்பட்டு பத்து நாட்களுக்குள் மதிப்பீடு பணி முடிக்கப்பட வேண்டும். மதிப்பீடு செய்த நாளிலிருந்து பதினைந்து நாட்களுக்குள் விவசாயிகளின் இழப்பீடு கோரிக்கைக்கு தீர்வு காண்பது அவசியம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான விண்ணப்பத்தை அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். விவசாயிகளின் புகைப்படம், வங்கி பாஸ்புக், ஆதார், புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர் அடையாள அட்டை, வருமான வரி நிரந்தர கணக்கு எண் போன்ற அடையாள ஆவணம், முகவரி ஆதாரம், நில ஆவணம் மற்றும் என்ன பயிர் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது என்பது போன்ற விவரங்களையும் விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டும். காப்பீடு செய்வதற்கு முன் தங்களது நிலத்தின் பரப்பளவு, பயிருக்கு ஏற்ப எவ்வளவு பிரீமியம் செலுத்த வேண்டும் என்பதையும், காப்பீடு செய்தபின் தங்களது விண்ணப்பம் பற்றிய நிலையையும் இதற்கான இணையதளத்திலேயே அறிந்து கொள்ளலாம். அத்துடன் விவசாயிகள் அவரவர் பகுதியின் பருவநிலை மற்றும் முன்னெச்சரிக்கை அறிவிப்புகளையும் இணையதளத்திலேயே அறிந்து கொள்ள வகை செய்யப்பட்டுள்ளது. மேலும் பயிர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அதுபற்றிய கோரிக்கைகள் மற்றும் சேத விவரங்களையும் சேதம் குறித்த புகைப்படங்களையும் இணையதளத்திலேயே பதிவு செய்யலாம். பயிர் காப்பீட்டுத் திட்டத்தை செயல்படுத்துவதற்கென புதுதில்லியை தலைமையிடமாக கொண்டு இந்திய வேளாண் காப்பீட்டுக் கழகம் ஒன்றும் நிதி அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வருகிறது. போதிய மழை பெய்யாதது, சாகுபடிக்கு பாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய பருவநிலை போன்ற எதிர்மறை வானிலை சூழல் காரணமாக காப்பீட்டு நிறுவனத்தால் அறிவிக்கப்பட்ட பகுதியில் சாகுபடி பரப்பில் எழுபத்தைந்து சதவீதத்திற்கும் அதிகமான பரப்பில் நடவு செய்ய முடியாத நிலை ஏற்பட்டாலும் இத்திட்டத்தின் மூலம் காப்பீடு பெறலாம்.
அத்தகைய விவசாயிகளுக்கு காப்பீடு செய்யப்பட்ட தொகையில் இருபத்தைந்து சதவீதம் இழப்பீடாக வழங்கப்படும். அதேபோன்று வானிலை பாதிப்புகளால் வழக்கமான விளைச்சல் அளவில் ஐம்பது சதவீதத்திற்கும் கீழ் குறைந்தாலும் இருபத்தைந்து சதவீத இழப்பீடு பெறலாம். காப்பீட்டுத் தொகை விவசாயிகளின் வங்கிக் கணக்கிலேயே நேரடியாக வரவு வைக்கப்படும். பயிர் காப்பீட்டுத் திட்டம் குறித்து மத்திய வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை சார்பில் பயிர் காப்பீட்டு வாரம் என்ற பெயரில் ஆண்டுதோறும் நாடு தழுவிய விழிப்புணர்வு இயக்கம் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் பயிர் காப்பீடு குறித்த முழுமையான விவரங்கள் விவசாயிகளுக்கு எடுத்துரைக்கப்பட்டு அதிக அளவிலான விவசாயிகள் திட்டத்தில் சேர்க்கப்பட்டு வருகின்றனர். பயிர் காப்பீடு தொடர்பாக மத்திய வேளாண் துறை சார்பில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு ஆய்வில் வேளாண் தொழிலில் ஈடுபடுவோரில் எண்பத்து இரண்டு சதவீதம் பேர் படிப்பறிவு உள்ளவர்களாக இருப்பதுடன் கேரளா மற்றும் அஸ்ஸாம் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களில் பெண்களும் சாகுபடி பணியில் அதிக அளவில் ஈடுபட்டிருப்பது தெரியவந்துள்ளது. மேலும் கரீப் பருவத்தில் அனைத்து மாநிலங்களிலும் நெல் சாகுபடிதான் பிரதானமாக மேற்கொள்ளப்படுகிறது. இது தவிர காய்கறிகள், கரும்பு, தென்னை சாகுபடியும் மேற்கொள்ளப்படுகிறது. ரபி பருவத்தில் கோதுமை, மக்காச்சோளம், கடுகு மற்றும் காய்கறிகளும் சாகுபடி செய்யப்படுகிறது. சாகுபடி தொழில்நுட்பம், பருவநிலை, சந்தை நிலவரம் பற்றிய அண்மை தகவல்களை அறிந்து கொள்ள விவசாயிகள் வானொலி, தொலைக்காட்சி, செய்தித்தாள் மற்றும் வேளாண் பருவ இதழ்களை பயன்படுத்துவதும் அந்த ஆய்வில் தெரியவந்துள்ளது. சிலர் செல்போன் வாயிலாக சமூக ஊடகங்களை பயன்படுத்தியும் உழவர் உதவி மையங்கள் மூலமாகவும் விவசாயிகள் தகவல்களை அறிந்து கொள்வதால் இந்த ஊடகங்கள் வாயிலாக பயிர் காப்பீட்டுத் திட்டம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. கூட்டுறவு சங்கங்கள், வங்கிகள், ஒழுங்குமுறை விற்பனைக் கூடங்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் வாயிலாக மேற்கொள்ளப்படும் விழிப்புணர்வு அதிக அளவிலான விவசாயிகளை சென்றடைகிறது. விவசாயிகளில் பெரும்பாலானோர் படித்தவர்களாக இருப்பதால் பயிர் காப்பீட்டுத் திட்டம் குறித்தும் சாகுபடி பற்றிய நவீன தொழில்நுட்பங்களை அறிந்தவர்களாகவும் உள்ளனர். பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் கடந்த நிதியாண்டில் ஒரு லட்சத்து எழுபதாயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான தொகை விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டத்தை இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டு வரை நீட்டிக்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் காப்பீடு தொடர்பான விவசாயிகளின் கோரிக்கைகளை விரைவாக பரிசீலித்து காப்பீட்டுத் தொகையை வழங்க ஏதுவாக புதுமையான முயற்சிகள் மற்றும் தொழில்நுட்பங்களை உருவாக்குவதற்காக சுமார் எண்ணூற்று இருபத்தைந்து கோடி ரூபாய் செலவில் தனி நிதியம் ஒன்றை ஏற்படுத்தவும் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த நிதியை பயன்படுத்தி தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட ஒன்பது மாநிலங்களில் தற்போது பின்பற்றப்பட்டு வரும் எஸ்டெக் எனப்படும் தொழில்நுட்பம் சார்ந்த விளைச்சல் மதிப்பீட்டு முறையையும் கேரளா, புதுச்சேரி உள்ளிட்ட ஒன்பது மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் பின்பற்றப்படும் வின்ஸ் எனப்படும் பருவநிலை தகவல் மற்றும் கட்டமைப்பு தரவு முறைகளை அனைத்து மாநிலங்களுக்கும் நீட்டிக்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது.
பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டம் தொடங்கப்பட்டு ஒன்பது ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் இத்திட்டத்தை செயல்படுத்துவதற்காக இந்த ஆண்டு பட்ஜெட்டில் அறுபத்தொன்பதாயிரத்து ஐநூற்று பதினைந்து கோடியே எழுபத்தோரு லட்சம் ரூபாயை மத்திய அரசு ஒதுக்கீடு செய்துள்ளது. அத்துடன் மாற்றியமைக்கப்பட்ட பருவநிலை சார்ந்த பயிர் காப்பீட்டுத் திட்டத்தை செயல்படுத்தவும் மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. முந்தைய பயிர் காப்பீட்டுத் திட்டங்களில் பல்வேறு குறைபாடுகள் இருந்த நிலையில் அவை அனைத்தும் சரி செய்யப்பட்டு பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டம் செயல்படுத்தப்படுவதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். முன்பு ஆண்டுக்கு சுமார் மூன்றரை கோடி விவசாயிகள் தங்களது பயிர்களை காப்பீடு செய்து வந்த நிலையில் பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்படுவதால் ஏற்பட்ட நம்பிக்கை காரணமாக தற்போது ஆண்டுக்கு எட்டு கோடியே எழுபது லட்சம் விவசாயிகள் பயிர் காப்பீட்டுத் திட்டத்தில் பதிவு செய்திருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். விவசாயிகள் காப்பீட்டு பிரீமியமாக முப்பத்தி இரண்டாயிரத்து நானூற்று நாற்பது கோடி ரூபாய் செலுத்திய நிலையில் அவர்களுக்கு காப்பீட்டுத் தொகையாக ஒரு லட்சத்து அறுபத்து நான்காயிரம் கோடி ரூபாய் பட்டுவாடா செய்யப்பட்டிருப்பதாகவும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். மேலும் பயிர் பாதிப்புகளை மதிப்பிடுவதற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு புதுமையான முயற்சிகளை அறிமுகப்படுத்தியிருப்பதாக குறிப்பிட்ட மத்திய அமைச்சர், பயிர் பாதிப்புகளை செயற்கைக்கோள் அடிப்படையிலான தொலையுணர்வு முறையிலும் குறைந்தது முப்பது சதவீத அளவிற்காவது மதிப்பீடு செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். அத்துடன் காப்பீட்டுத் தொகையை வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டால் பனிரண்டு சதவீத அபராதத்துடன் விவசாயிகளுக்கு வழங்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கு உரிய நேரத்தில் காப்பீடு கிடைப்பதற்கு சம்பந்தப்பட்ட மாநில அரசுகள் தாங்கள் செலுத்த வேண்டிய பிரீமியம் மானியத் தொகையை தாமதமின்றி செலுத்த வேண்டும் எனவும் மத்திய வேளாண் அமைச்சர் கேட்டுக் கொண்டுள்ளார். பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டம் விவசாயிகளின் சுய விருப்பத்தின் அடிப்படையில் செயல்படுத்தப்படுவதால் இத்திட்டம் குறித்து அதிக அளவில் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியதன் அவசியத்தை மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் வலியுறுத்தியுள்ளார். காப்பீட்டுத் தொகை விவசாயிகளுக்கு குறித்த காலத்தில் கிடைப்பதற்கு ஏதுவாக மாநில அரசுகள் செலுத்த வேண்டிய பிரீமியம் மானியத்தை உடனடியாக விடுவிக்க வேண்டும் எனவும் நிதி அமைச்சர் கேட்டுக் கொண்டுள்ளார். பருவநிலை மாறுபாடுகளால் விவசாயிகளுக்கு ஏற்படும் பாதிப்புகளை குறைத்து அவர்களது பொருளாதார நலனை பாதுகாப்பதில் பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டம் தொடர்ந்து முக்கிய பங்கு வகித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். விவசாயிகளுக்கு உகந்த இந்த காப்பீட்டுத் திட்டத்தை தற்போது கோடிக்கணக்கான விவசாயிகள் பயன்படுத்தி வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். வேளாண் தொழிலையும் விவசாயிகளின் நலனையும் பாதுகாக்க மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். காப்பீடு தொடர்பான விவசாயிகளின் கோரிக்கைகளுக்கு வெளிப்படைத்தன்மையுடன் விரைந்து தீர்வு காணப்படுவதாக குறிப்பிட்டுள்ள அவர், விவசாயிகளுக்கு தேவையான விதை முதல் அவர்கள் தங்களது விளைபொருட்களை சந்தைப்படுத்துவது வரை அனைத்து நிலைகளிலும் விவசாயிகள் எதிர்கொள்ளும் சிரமங்களுக்கு தீர்வு கண்டு அவர்களின் நலனை உறுதி செய்வதோடு வேளாண் தொழிலை மேம்படுத்தவும் நீடித்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பிரதமர் தெரிவித்துள்ளார்.
பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டம் விவசாயிகளின் வாழ்க்கையில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாகவும், வேளாண் சகோதர சகோதரிகளின் முகத்தில் புன்னகை தவழ்வதைக் காண்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாகவும் பிரதமர் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார்.